வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் திராவிட இயக்க செயற்பாட்டாளர், அரசியல் திறனாய்வாளர் திருமிகு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
பிரதமராக மோடி பொறுப்பேற்றார். ஆனால் இன்னமும் கூட அந்த முதல் கட்டம் என்பது சபாநாயகர் தேர்வு. ஏனென்றால் சபாநாயகர் இந்த முறை இதுவரை காணாத வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பலமான எதிர்கட்சி, அதை கையாள வேண்டும் அப்படின்னா சார்பற்று இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. கடந்த முறை கொத்து கொத்தாக எதிர்கட்சி உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதெல்லாம் பார்த்தோம். இந்த முறை கூட்டணி கட்சிகளே தங்களுடைய கட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் சபாநாயகர் பதவிக்கு குறிவையுங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் போயிட்டு இருக்கு, பார்க்க முடிகிறது. ஆரம்பத்துல அதை டிமாண்டாகவும் வச்சாங்க. எப்படி இருக்கிறது சபாநாயகர் தேர்வுக்கான அந்த போட்டி, எப்படி பாக்குறீங்க?
சபாநாயகர் தேர்தல் எப்படி நடைபெறப் போகிறது என்பதை வைத்துத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி நிலை பெறுமா நிலை பெறாதா என்கிற முடிவுக்கு வர முடியும் என்கிற அளவுக்கு ஆங்கிலத்திலே ஆசிட் டெஸ்ட் என்பார்கள், அமில பரீட்சை. அந்த அமில பரீட்சைக்கு தயாராகி இருக்கிறது இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி. அப்படித்தான் அவர்கள் சொல்கிறார்கள். ஆனாலும் இந்த அமில பரீட்சைக்கு மோடியும் அமித்ஷாவும் தயாராகி இருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். முதல்ல ஒருவரை ஒருவர் நம்புவதற்கே தயாராக இல்லாத ஒரு நிலைதான் இந்த சபாநாயகர் தேர்தலில் ஒருமித்த முடிவே எட்டப்படலை. ஏன்னா தற்காலிக சபாநாயகரை எப்போது நியமித்து அவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவுக்கு வருகிறார்களோ, ஏறக்குறைய அதிலிருந்து ஒரு 2-3 நாட்களுக்குள்ளாகவே சபாநாயகர் தேர்வுக்கான ஆட்களை தேர்வு செய்து விடுவார்கள். ஆனா அசூர பலத்தோடு இருக்கிற பொழுதே துணை சபாநாயகரை கடந்த முறை தேர்வு செய்யவில்லை மோடி என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏன் துணை சபாநாயகர் இல்லை என்கிற கேள்விக்கு இப்போது வரை அவர்களிடத்திலே பதில் இல்லை. இதுல ஓம் பிர்லாவையே மீண்டும் நியமிக்க வேண்டும் என்று RSS விரும்புகிறது. கூட்டணி கட்சிகளுக்குள் ஒரு புறத்திலே முரண்பாடுகள் இருந்தாலுமே கூட RSSக்கும் மோடிக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடு இதுல இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது தான் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆந்திர மாநிலத்தில் தகுபதி புரந்தேஸ்வரியை எப்படியாவது சபாநாயகர் ஆக்கிவிட வேண்டும் என்று மோடி நினைக்கிறார். அது ஒரே கல்லுல 2 மாங்காய் அடிக்கிற வேலை. ஒண்ணு, சந்திரபாபு நாயுடுவுக்கு ஒரு செக்மேட் வச்சிடலாம் அப்படின்னு ஒரு முயற்சியை அவர் மேற்கொள்கிறார். அடுத்த கட்டமாக டகுபதி புரந்தேஸ்வரியை சபாநாயகராக நியமிப்பதன் மூலமாக தெலுங்கு தேசம் கட்சியை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியும். எப்படி தெலுங்கு தேசம் கட்சியை கட்டுக்குள்ள வச்சுக்க முடியும்னா, ஒன்று, சந்திரபாபு நாயுடுவுக்கு ஒரு அச்ச உணர்வு. சொல்லப்போனா இரவெல்லாம் தூக்கம் இல்லாமலேயே அவருடைய பொழுதுகள் கழிகிற அளவுக்கு அந்த சூழலை ஏற்படுத்தி விடுவார்கள். ஏன்னா கொல்லைப்புற வழியாக இப்போது எப்படி வேண்டுமானாலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்க முடியும் என்கிற ஒரு நிலைமைதான். தலைக்கு மேல கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. அவர் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்டார். அந்த சிறப்பு அந்தஸ்து குறித்து இதுவரை எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடைபெறவும் இல்லை. இதுவரைக்கும் ஏதாவது ஒரு நம்பிக்கையாவது இந்த அரசு வெளிப்படுத்தியதா என்று கேட்டால் அந்த நம்பிக்கையை கூட இந்த அரசு வெளிப்படுத்தவில்லை.
நீங்க தெலுங்கானாவுக்கு என்னென்ன அளவுகோல்கள் வைத்தீர்களோ அந்த அளவுகோலில் இன்னும் கூடுதலாகவே வைக்க முடியும். ஏன்னா அமராவதிய அவர் தலைநகராக்கிறதுக்கு பெரிய ப்ராஜெக்ட்லாம் கொண்டு வந்தாரு சந்திரபாபு. அதன் பிறகு என்ன நடந்தது? ஜெகன்மோகன் வந்ததற்கு பிறகு அது அப்படியே கிடப்பிலே இருந்தது. இப்போது அந்த மாநிலத்தை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்கிற மிகப்பெரிய பொறுப்பை தோளில் சுமந்து கொண்டிருக்கிறார் சந்திரபாபு. அதற்காகத்தான் ஒரு ஆதார சுருதியாக இந்த சிறப்பு அந்தஸ்து கிடைத்துவிடும் என்று அவர் நம்புகிறார். எதிர்கட்சி தலைவர்கள் கூட அந்த சிறப்பு அந்தஸ்தையாவது பெற்றுக்கொண்டு வாருங்கள்னு காங்கிரஸ் கட்சியில தலைவராக இருக்கக்கூடிய ஷர்மிளா கூட எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருந்தாங்க ஒரு வாரங்களுக்கு முன்பு. ஆக இப்படியாக போய் கொண்டிருக்கிறது, அந்த நம்பிக்கையும் இல்லை. 2 நாட்களுக்கு முன்பு சந்திரபாபுக்கு ஒரு ட்விஸ்டை வச்சுட்டாங்க. ஏன்னா சந்திரபாபுவும் நிதிஷும் சேர்ந்து தான் இந்த சபாநாயகருக்கான தேர்வுல எங்க கட்சிக்கு கொடுக்கறதா உங்க கட்சிக்கு கொடுக்கறதா அப்படிங்கிற ரேஸ்ல இருந்தாங்க. இப்ப அந்த ரட்சகன் திரைப்படத்துல வந்து ரகுவரன் ஒரு வசனம் பேசுற டயலாக் வரும். நீ 3 ரெண்டாக்க முயற்சி பண்ண நான் 2 ஒன்னாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. அது மாதிரி இப்ப வந்து 3 போட்டியிலிருந்து 2 போட்டியாக மாற்றுவதற்கு சந்திரபாபுவும் நிதிஷும் முயற்சி செய்தார்கள். பாஜக ரூல்ட் அவுட். அதனால பாஜக அங்கிருந்து வெளியேறுது. தெலுங்கு தேசத்துக்கா அல்லது ஜனதாதளுக்காங்கிற ஒரு கேள்வி அங்க நின்று கொண்டே இருந்தது. இப்போ நிதிஷ்குமாரை தேவைப்படுகிற போதெல்லாம் வளைத்துக் கொள்கிற வேலையை பாரதிய ஜனதாவும் மோடியும் செய்வார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம், இந்தியா கூட்டணியிலிருந்து அவரை எடுத்துக்கொண்டு போய் அங்க வச்சு பிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க தேவைப்படுறது மாதிரி. இப்ப அதே மாதிரியே ஜனதாதளினுடைய செய்தி தொடர்பாளரை வைத்து பிஜேபியினுடைய பிரதிநிதி தான் சபாநாயகராக இருக்க வேண்டும் என்கிற கருத்தை 3 தினங்களுக்கு முன்பு கொடுத்திருக்கிறார். அப்போ அங்க ரேஸ்ல நிதிஷ் இல்ல. இப்ப ரேஸ்ல யார் இருக்கான்னா சந்திரபாபுவும் மோடி, அமித்ஷா இவர்களுக்குள்ளாக ஒரு அரசியல் போய் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இதுல மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, ஓம் பிர்லாவையே மீண்டும் ரீட்டைன் பண்ணிடணும்னு RSS விரும்புது. ஆனா அவரை ரீட்டைன் பண்றதுக்கு மோடி தயாரா இல்லை. சார், பொதுவாவே இந்த சபாநாயகர் தேர்தலை பொறுத்தவரையில தேர்தல் என்று கண்டெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளையே அரசியல் கட்சிகள் ஏற்படுத்த மாட்டார்கள். அது காங்கிரசினுடைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாக இருந்தாலும் சரி, பாஜகவினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசா இருந்தாலும் சரி, மைனாரிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண தேவகவுடா போன்ற பிரதமர்கள் இருந்த போது கூட இப்படியான ஒரு போட்டி சூழல் வந்து உருவாகல. காரணம் என்னன்னா, அவைய சுமூகமா ரன் பண்ணணும், ஸ்மூத்தா எல்லா கட்சிகளுக்குமான வாய்ப்புகளை ஏற்படுத்தணும்னு. பாராளுமன்றத்துல ஓரளவுக்கு ஜனநாயக மரபை பின்பற்றிடுவாங்க. தமிழ்நாட்டுல தான் சபாநாயகரினுடைய அந்த பேரவைத் தலைவருக்கு உண்டான மாண்பிலிருந்து குறைந்து வந்து விமர்சிக்கிறது போறது இதெல்லாம் நடைபெறும் இந்த சட்டப்பேரவையில. ஆனா நாடாளுமன்றத்துல ஓரளவுக்கு எல்லாருக்கும் கணிசமான வாய்ப்புகளை கொடுத்துருவாங்க. ஆனா அந்த கணிசமான வாய்ப்புகளை கூட மறுத்து இந்த கடைசி 5 ஆண்டுகள்ல ஓம் பிர்லா செய்திருக்கிற வேலைகள் இருக்குல்ல, அது வந்து ஜனநாயகத்தை வந்து முகம் சுளிக்க வைக்கிற ஒரு நடவடிக்கையில் தான் அவர் ஈடுபட்டார். குறிப்பா ராகுலினுடைய தகுதி நீக்க நடவடிக்கை, அந்த தகுதி நீக்க நடவடிக்கையை பாராளுமன்ற விவகாரத்துறை உடனடியாக ஏற்றுக்கொண்டதில்லை. ஒரு மணி நேர பொழுது கூட அவங்க அவகாசம் கொடுக்கலையே, உடனடியாக ஏற்றுக்கொண்டாங்களே. இதெல்லாம் எந்த மாதிரியான நடவடிக்கை அறிவுறுத்துதுன்னா, சபாநாயகருடைய ஒப்புதல் இல்லாமலா இந்த வேலைகள் எல்லாம் செய்தார்கள். சபாநாயகருடைய ஒப்புதலோடு தான் இந்த வேலைகளை எல்லாம் செய்தார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். எனவே இந்த முறை எதிர்கட்சிகளும் சும்மா இருக்க போவதில்லை. ராகுலுடைய கருத்து இன்று காலைக்கு அவர் தெரிவித்திருக்கிற கருத்து மிக முக்கியமான கருத்து. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள் அதிருப்தியில் இருக்கிறார்கள், எங்களோடு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லியிருக்காரு. இதுவரைக்கும் ராகுல் இப்படி ஒரு கருத்தை சொன்னதே இல்லை. முதல் முறையா ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. ஒருவேளை புளோர் டெஸ்ட்னு வந்துட்டா பாரதிய ஜனதாவுக்கு இன்னும் கூடுதல் நெருக்கடி வந்துடும். அந்த புளோர் டெஸ்டுக்கு போகக்கூடாது என்பதற்காக பாரதிய ஜனதா பெரிய முயற்சிகளை எல்லாம் எடுக்குது. பாரதிய ஜனதா என்ன, குறிப்பா மோடி பெரிய முயற்சிகளை எடுக்கிறார். இப்ப சந்திரபாபுவை காம்ப்ரமைஸ் பண்ண முடியுமா முடியாதாங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. ஒண்ணு, ஆந்திராவுக்கான அந்தஸ்தை நீங்க கொடுத்துடணும். கொடுத்துட்டா சந்திரபாபுவை காம்ப்ரமைஸ் பண்ணிடலாம், அவரும் பொலிட்டிக்கலா கொஞ்சம் திருப்தி அடைகிற மனநிலைக்கு வந்துருவாரு. இல்லைன்னு சொன்னா இதுல ஒரு சேலஞ்ச் தான். இந்த சேலஞ்சை எப்படி மீட் ஓவர் பண்ணி வரப்போறாங்கிறதுலதான் தேசிய ஜனநாயக கூட்டணி அடுத்த கட்டமா எப்படி நகரப்போகுது, இந்த அரசை கொண்டு செலுத்த. ஏன்னா மோடிக்கு இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட். இதுக்கு முன்னாடி அவருக்கு கூட்டணி ஆட்சினா எப்படி இருக்கும்னே தெரியாது, கேள்விதான் பட்டிருக்காரு வாஜ்பாய் கவர்மெண்ட்டை. அவர் உள்ள இருந்து பார்த்ததில்லை. அப்ப அவர் குஜராத்ல முதலமைச்சரா இருந்தார். பிரதமராக இருந்து கொண்டு செலுத்தியவர் வாஜ்பாய் தான். அவருக்கு துணையாக இருந்தவர் அத்வானி தான். அன்றைக்கு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன்ற மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் இந்த கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் பொறுப்புல இருந்து அலங்கரிச்சாங்க. கலைஞர் ஒரு புறத்துல இருந்து அந்த கூட்டணியை வழிநடத்தினார். இப்படி பல்வேறு விதமான அரசியல் நெருக்கடிகள் இருந்தாலும், அரசியல் மாச்சரியங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் சரி பண்ணி வாஜ்பாய்க்கு எடுத்துட்டு போற அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அவர்கிட்ட இருந்தது. ஆனா அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி மோடிக்கு இல்ல. மோடி வந்து எப்பவுமே ஒரு இண்டிவிஜுவல் எமர்ஜிங் ஃபோர்ஸாவே தன்னை வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவர். தனக்கு பேரலா இன்னொருவர் வளர்றத பாரதிய ஜனதாவிலேயே அவர் விரும்புறதில்லை. அதனாலதான் யோகி ஆதித்யநாத் மேல அவருக்கு எல்லை இல்லாத கோபம் வந்தது. இப்போ இந்த கூட்டணியை எப்படி அவர் டேக் ஓவர் பண்ணி கொண்டு போறாருன்றதே ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். தொடக்கத்திலிருந்தே அவரால் இதை எடுத்துட்டு போக முடியலன்ற அந்த சிரமத்தை அன்றாட நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகள் காட்டணும். எங்கேயாவது ஒரு முறை இந்த கேபினட் அமைச்சர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு இலாக்காக்கள் இப்படி ஒதுக்கப்பட்டிருக்கான்னு கேட்டா இல்ல. பெரும்பாலுமே கூட்டணி கட்சிகளுடைய கூட்டத்தை கூட்டி இந்தந்த இலாக்காக்கள் உங்களுக்கு தர்றோம்னு முடிவு செஞ்சிருவாங்க. முடிவு செஞ்சதற்கு பிறகு பதவி ஏற்கிற போதே இந்த துறை இவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனா இந்த முறை ஒரு கூட்டணி அரசுல இந்தந்த இலாக்காக்கள் ஒதுக்கப்படுதுன்னு சொல்லாமலே நீ கேபினட் அந்த சொல்ல அமைச்சர், நீ கேபினட் அமைச்சர், நீ இணை அமைச்சர், இந்தந்த பொறுப்புகள் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறோம்ன்றதை மட்டும் தான் சொன்னாங்க. போர்ட்போலியோ ஒதுக்கல. மறுநாள் தான் போர்ட்போலியோ ஒதுக்குனாங்க. அதுலயும் அஜித் பவார் அதிருப்தியில இருக்காரு. இப்ப வரைக்கும் அவரை சரி பண்ணிக்கல. ஏக்நாத் ஷிண்டே உள்ளுக்குள்ளேயே இருந்து கேள்வி எழுப்புறாரு.
மாஞ்சிக்கு ஒதுக்கி இருக்கிற இடத்தை கூட எங்களுக்கு ஒதுக்க மாட்டேங்கிறீங்களே, என்ன காரணம்னு கேட்கிறாரு. குமாரசாமி நேத்து தான் கூட்டணிக்கு வந்தாரு. குமாரசாமியுடைய நம்பகத்தன்மை என்னன்றது தெரியும். ரெண்டே ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு கேபினட் உள்ள அமைச்சரை ஒதுக்கிட்டீங்க, கேபினட் அந்தஸ்து உள்ள அமைச்சரை ஒதுக்கிட்டீங்க. அப்ப எங்களுக்கு ஏன் அதை செய்யல அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இப்ப இவங்க என்ன பண்ண போறாங்கன்றது தெரியல. மொத்தத்துல எனக்கு என்னவோ புளோர் டெஸ்டுக்கு இந்தியா கூட்டணி தயாராகிவிட்டால் மிகப்பெரிய நெருக்கடியை தேசிய ஜனநாயக கூட்டணி சந்திக்கும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதுல இன்னொன்னு சூட்சமமா, எப்படி தொடக்கத்திலேயே நாங்க ஆட்சி அமைக்க உரிமை கோர போறதில்லைன்னு இந்தியா கூட்டணி விலகின பிறகு மோடியால அடுத்த கட்டம் எடுத்து வைக்க முடியல. ஒருவேளை எதிர்ப்புன்னு ஒண்ணு வந்துட்டா மோடி இந்த கூட்டணியை ஒருங்கிணைச்சிருப்பார். இப்ப மோடிக்கு இந்த கூட்டணியை ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்பையே எதிர்கட்சிகள் கொடுக்கல, குறிப்பா இந்தியா கூட்டணி கொடுக்கல. இப்ப ஃப்ளோர் டெஸ்ட்னு போனா இதை காரணம் காட்டி ஒருங்கிணைச்சிட முடியும். ஆனா ஃப்ளோர் டெஸ்ட்னு போறதுக்கு தான் வாய்ப்புகள் இருப்பது போல காங்கிரஸ் தரப்பிலிருந்து வருகிற செய்திகள் கிடைக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டம் நடைபெற்று முடிந்ததற்கு பிறகுதான் என்ன முடிவெடுக்க போறாங்கன்றது இறுதியாக தெரிய வரும். எப்படி பார்த்தாலும் இந்த சபாநாயகர் தேர்வின் மூலமாகத்தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி கரை சேருமா கரை சேராதா என்பதை நாட்டு மக்கள் உணர்வார்கள்.
பிராக்டிகலி பார்த்தா பாஜக நம்பர் 1, 2 மோடி, அமித்ஷா ஆகிய 2 பேருக்கு தான். ஆனால் இந்த சபாநாயகர் தேர்வு தொடர்பான விஷயத்துல ராஜ்நாத் சிங் தலைமையில கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தைக்குன்னு அவரை டெசிக்னேட் பண்ணியிருப்பது என்பது ஒரு நெகோசியேஷனுக்குள்ள இவங்க 2 பேரும் வரமாட்டாங்க, ஒரு பேசி ஒரு முடிவை எட்டுவது கூட்டணி கட்சிகளோடங்கிற இடத்துக்கு இன்னும் அவங்க ரெடி ஆகல முடியும் அமித்ஷாவும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தேவை வருதா?
உங்களுக்கு 2014 தேர்தல் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப ராஜ்நாத் சிங் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நேஷனல் சேர்மனா இருந்தார். அவர் தான் தேசிய தலைவர். அவர் வந்துதான் தமிழ்நாட்டுல கூட கூட்டணிகளுக்கான இடங்களையும் தொகுதிகளையும் அறிவிச்சாரு. அவர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்க எல்லாம் கூட்டணி செட்டில் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் விஜயகாந்த், இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொரு பக்கம் மறுமலர்ச்சி திமுக, வைகோ அப்படின்னு கூட்டணி செட்டில் ஆயிட்டாலுமே யார் யாருக்கு எந்தெந்த தொகுதிகள் எத்தனை இடங்கள் அப்படிங்கிற அறிவிப்பு வரல ராஜ்நாத் சிங் வந்து அறிவிச்சார். இப்ப ராஜ்நாத் சிங் வந்து இந்த கூட்டணிய ஃபர்ஸ்ட் கிக் ஆஃப் அவர் தான் பண்றாரு. முதல் முதல்ல என்டிஏன்னு ஒரு அலைன்ஸ், அது வந்து அத்வானியை முன்னிறுத்தி தோல்வியை தழுவியதற்கு பிறகு புதுசா எடுத்துட்டு வராங்க ஒரு ப்ராடக்டை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு. அந்த ப்ராடக்ட் யாருன்னா மோடி. நான் ப்ராடக்ட்னு தவறாக சொல்லல, அவங்க எடுத்துட்டு வந்த விதம் அப்படியாக இருந்த காரணத்தால் அந்த வார்த்தையை பிரயோகிக்க வேண்டிய கட்டாயத்திலிருந்து அதை நான் சொல்கிறேன்.
பிராண்டிங்
ஆமா, அந்த மோடியினுடைய அந்த முகத்தை காட்டி அவங்க செய்த அரசியல் இருக்குல்ல, அதுக்கு முன்னும் பின்னும் அப்படியான அரசியலை இந்தியா பார்க்கல. அப்ப ராஜ்நாத் சிங் தான் தலைவரா இருந்து இந்த கூட்டணியை ஒரு உந்தி தள்ளி முதல் கட்டத்துக்கு எடுத்துட்டு போய் நகர்த்துறாரு. நகர்த்தியதற்கு பிறகு ராஜ்நாத் சிங்குக்கு என்ன முக்கியத்துவம் இருந்தது? ராஜ்நாத் சிங்க்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை. அவருக்கு வந்து நல்ல போர்ட்போலியோ கொடுத்தாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியில அவர் வந்து கொண்டாடப்படுகிற இடத்தில் வச்சுக்கிட்டாங்களான்னு கேட்டா நிச்சயமா கொண்டாடப்படுற இடத்துல அவர் வச்சுக்கல. அடுத்தடுத்து வந்த தேசிய தலைவர்களினுடைய தேர்வுகள்ல கூட அவருடைய ஆலோசனைகளை பெறவே இல்லை பாரதிய ஜனதா கட்சி என்பது அவருக்கு இருந்த மிகப்பெரிய வருத்தங்களில் ஒன்று. இப்ப நீங்க ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் முன்பே சொன்னதை போல RSS ஓம் பிர்லாவை ரீட்டைன் பண்ணணும்னு நினைக்குது. ஒருவேளை RSS Rajnath Singh மூலமாகவே இந்த வாய்ப்பை எப்படியாவது பயன்படுத்திடலாம் அப்படின்னு நினைச்சு RSS சில இன்புட்ஸை கொடுத்து ராஜ்நாத் சிங் தலைமையில ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வேலைகளில் ஈடுபட்டிருக்கலாம். அல்லது ராஜ்நாத் சிங்கை காரணம் காட்டிவிட்டு மோடி தப்பித்துக் கொள்வதற்காக ராஜ்நாத் சிங்கை களத்தில் இறக்கி இருக்கலாம். இது ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் நடக்க போகுது. ஆனா ராஜ்நாத் சிங் இறுதி முடிவு எடுக்க முடியுமான்னா அப்படிப்பட்ட சூழல் இப்போது களத்தில் இல்லை. களத்துல இல்லைன்றதை விட ராஜ்நாத் சிங் எடுக்கிற முடிவை ஏற்றுக்கொள்கிற நிலையில் மோடியும் அமித்ஷாவும் இருப்பார்களான்னா 100 விழுக்காடு அவர்கள் இருவரும் அந்த முடிவை ஏற்கிற நிலைமையில் இருக்க மாட்டார்கள். ஏன்னா அப்ப பால் யார் கோர்ட்டுக்கு போயிடும்? ராஜ்நாத் சிங்குடைய கோர்ட்டுக்கு போயிடும். நாளைக்கு எது வேணுமோ நடக்கலாம் சார். மோடியை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு இந்த முறை பிரதமர் நாற்காலியில் RSS அமர்த்தவில்லை என்பது ஊர்ஜிதமான செய்தி. அதுல ஒண்ணும் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அப்ப நாளைக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் போர்ஸா வரும்போது இப்ப இந்த சபாநாயகர் பொறுப்புக்காக எதுக்கு இவ்வளவு கட்சிகள் மோதிக்கிறாங்க? அப்படி என்ன பெரிய போர்ட்போலியோ? ஒண்ணுமே கிடையாது. தங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தங்களுடைய பதவியை தற்காத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த 10 ஆண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சியின் பெயரால் மோடியும் அமித்ஷாவும் கொள்ளைப்புற வழியாக ஒரு வேலையை செய்தாங்கல்ல, குதிரை பேர அரசியல்னு சொல்லி. அதுக்கு வேற வேற பேரெல்லாம் கொடுத்தாங்க. அமித்ஷா ஆபரேஷன், அண்ணா மோடியினுடைய அரசியல் சாதுரியம், இப்படி என்னென்ன பேர் வேண்டுமானாலும் கொடுத்தாலும் ஒரு இழிவான அரசியலை இந்த 10 ஆண்டுகளில் பாரதிய ஜனதாவின் பெயரால் மோடியும் அமித்ஷாவும் செய்தார்கள். அந்த அச்ச உணர்வு, அவர்கள் ஏற்படுத்திய ஜனநாயக படுகொலையில் நிகழ்ந்த காயங்கள் இப்போதும் அரசியல் கட்சிகளுக்கு ரணமாகவே இருக்கிறது. வேற எதுவுமே சொல்ல தேவையில்லை, ரணமாகவே இருக்கிறது அவர்கள் செய்திருக்கிற அந்த அரசியல் படுகொலைகள். சார், கண்ணுக்கு தெரிஞ்சு மகாராஷ்டிரா மாநிலத்துல யாருக்கு ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க? ஆனா நீங்க யாரை வச்சு இன்றைக்கு ஆட்சிக்கு கொண்டு செலுத்திக்கிட்டு இருக்கீங்க, ஆட்சியை நடத்துறீங்க? சரத்பவாருக்கு மக்கள் வாக்களித்தார்களா? அஜித் பவாருக்கு மக்கள் வாக்களித்தார்களா? நீங்கள் அஜித் பவாரை எப்படி கையில எடுத்திருக்கீங்க? அதுக்கு முன்னாடி பிரஃபுல் பட்டேல் மீது நீங்க இடியை வைத்து போடப்பட்ட வழக்குகளுடைய நிலைமை என்ன? அதன் பிறகு இடியினுடைய பின்வாங்கல்கள் எப்படிப்பட்டதாக இருந்தது? இது எல்லாத்தையும் சந்திரபாபு பார்த்திருக்கிறார்ல, கூட்டணி கட்சிகள் பார்த்திருக்கிறாங்கல்ல, பவன் கல்யாணுக்கு இது எல்லாமே தெரியும்ல. இப்ப அதனாலதான் அச்ச உணர்வோடு அவர்கள் அந்த பொறுப்பை கையகப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. கூட்டணி கட்சிக்கே அந்த நிலைமைனா,
இதுல இவர்களால் கவிழ்க்கப்பட்டு ஆட்சியை இழந்த குமாரசாமி இப்ப கூட்டணிக்குள்ள இருந்து கேபினட்டும் வாங்கிட்டாருங்கிறத நம்ம கவனிக்கணும்.
ஆமா
அந்த
ஆமா, அதுதான் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு இருக்கிற பெரிய கவலையே. நீங்க வந்து யாரால் காயடிக்கப்பட்டீர்களோ, யாரால் அரசியலில் ஒரு முதுகில் குத்துகிற வேலையில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பை தந்தீர்களோ, அவர்களையே இன்றைக்கு உரிய இடத்தில் கொண்டு வந்து அங்கீகரிக்கிற பொழுது, எல்லா கட்டத்திலும் துணையாக இருந்த எங்களை அங்கீகரிப்பதில் உங்களுக்கு என்ன தயக்கம் இருக்குன்னு தான் ஏக்நாத் ஷிண்டே கேட்கிறாரு. ஒருபடி மேல போய் அஜித் பவார் மிரட்டவே செஞ்சுட்டாரு. அடுத்து வர்ற மாநிலங்களவை தேர்தல் இருக்குல்ல ராஜ்யசபாவுக்கு, அதையும் நீங்க கருத்துல கொள்ளணும்ல, ஒரு சீட்டுன்னு முடிவுக்கு வந்துடக்கூடாதுல்ல, இந்த ஒரு சீட்டோட அரசியல் முடிஞ்சிடலன்னு சொல்றாரு. அவர் சொல்லாம செய்தி இன்னொன்னு இருக்கு. இப்ப 4 மாநிலத்துக்கு தேர்தல் வருது, அதுல மராட்டிய மாநிலமும் பிரதானமான மாநிலம். அந்த தேர்தலையும் எதிர்கொள்கிற போது அஜித் பவாரையும் உள்ளடக்கித்தான் சார் இவங்களால சந்திக்க முடியலன்னா சந்திச்சிருவாங்களா? இப்ப அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஒரு ஓட்டு கூட, ஏன்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல உண்மை நிலவரம் என்னன்னு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தெரிஞ்சிருச்சு. அப்ப சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறதுக்கு கிடைத்திருக்கிற சிறிய வாய்ப்புகளை கூட அவர்கள் இழந்து விடக்கூடாது. அந்த கன்சாலிடேட் பண்ணி அப்படியே கொண்டு போனா மட்டும்தான் ஏதாவது உயிர் தப்பிக்க முடியுமாங்கிறதுக்கான முயற்சியில அவர்கள் ஈடுபடலாம். இல்லைன்னா உயிர் தப்பிப்பதற்கு கூட வாய்ப்புகள் இல்லை, படுகொலியில் தள்ளப்பட்டு விடுவார்கள். முழு தோல்வியை, 100 விழுக்காடு தோல்வியை அந்த கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி சந்திச்சிடும். அதுதான் இப்ப இருக்கக்கூடிய நிலைமை. அதனால இப்ப உள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய யுத்தத்தை எப்படி சமாளிப்பது? வெளியில இருக்கிற கூட்டணி கட்சிகளை விட்டுருங்க. நாளைக்கு ஒருவேளை சபாநாயகரா உன்னை நான் தான் போட்டேன், எனக்கு தான் நீ விசுவாசமா இருக்கணும்னு ராஜ்நாத் சிங் லீடு எடுத்துட்டா மோடிக்கு இருக்கிறது போயிடுமே. மோடிக்கு இருக்கிறது போயிடுச்சுன்னா இயல்பாகவே அமித்ஷா தன்னுடைய அதிகாரத்தை முழுமையாக இழந்துடுறாரு. அங்கிருந்து அதிகாரம் வேறொரு பக்கம் நகர்ந்துருமே. பால் யாருடைய கோர்ட்டுக்கு போயிடும்? ராஜ்நாத் சிங்குடைய கோர்ட்டுக்கு போயிடும். எனவே இதை கருத்தில் கொண்டாவது அவருடைய கருத்துக்கு செவி சாய்க்காமல் ஒரு ஒப்பனை அரசியலை இவர்கள் செய்வதற்கு முடிவுக்கு வருவார்கள். சும்மா அப்படி ஒரு பேருக்காக ஒரு ஏற்பாடுகளை செய்துட்டு உள்ளுக்குள்ள ஏற்கனவே சில முடிவுகளை அவர்கள் எடுத்து வைத்திருப்பார்கள். அதை நோக்கித்தான் நகருவார்கள் என்று நான் புரிந்து கொள்கிறேன். இது நம்மவே இவ்வளவு நுட்பமாக இந்த அரசியலை உள்வாங்கி பேசுறோம்னா ராஜ்நாத் சிங் இந்த அரசியலை உள்வாங்காமலா இருப்பாரு? இந்த நுட்பங்கள்லாம் தெரியாமலா இருப்பாரு? நிச்சயமாக அவருக்கும் தெரிந்திருக்கும். மொத்தத்தில் அதுதான் நான் சொல்றேனே, தேசிய ஜனநாயக கூட்டணி இனி அடுத்த கட்டத்தை நோக்கி நகருமா, இது நம்பகத்தன்மையோடு இருக்குமா இருக்காதா என்பதை இந்த சபாநாயகர் தேர்தலில் முடிவு செய்து விடலாம். இந்த சபாநாயகர் தேர்தல் தான் டெட்லைன். இதை தாண்டினா நிச்சயமா தாண்டுறாங்க. இதுல தாண்டுறதில் சிரமப்பட்டார்கள், தடுமாறினார்கள்னா ஏற்கனவே 90 விழுக்காடு தடுமாறிட்டு தான் இருக்காங்க. இந்த தடுமாற்றம் தான் இந்த கூட்டணி ஆட்சி நிலைக்கிற வரை, எப்போது வரை கடைசி நாள் இந்த கூட்டணி ஆட்சிக்கு என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு வரை இதே தடுமாற்றங்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும்.
இந்தியா கூட்டணி இந்த முறை வேட்பாளரை நிறுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசுபொருளா இருக்கு. ஏன்னா கடந்த முறை துணை சபாநாயகர் பதவி நீங்க குறைந்தபட்சம் எதிர்கட்சியில ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்கணும். அவங்க வந்து சபாநாயகருக்கு ஒரு ஆளை இறக்கலைங்கிறதே ஒருமித்த மனதோடங்கிற லெவலுக்கு பெருந்தன்மையா நடந்துக்கிட்டாங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. போன முறை ஓம் பிர்லாவுக்கு, அதனால துணை சபாநாயகர் பதவி நீங்க கொடுக்கலன்னும் போது அவங்களே சொல்றாங்க, தெலுங்கு தேசமோ அல்லது நிதிஷ் கட்சியோ நின்றால் கூட நாங்கள் ஆதரிக்க தயார், பாஜகவா இருக்கிற பட்சத்துல நாங்க அதுக்கு எதிர்த்து வேட்பாளரை இறக்கலாம் அப்படிங்கிற நகர்வை எப்படி பார்ப்பது நம்ம?
கடந்த முறை அசுர பலத்தோடு அதிகாரத்திலே இருந்தார்கள். அவர்களுக்கு ஏதாவது பின்னடைவு அதிகாரத்தை நகர்த்துவதிலோ ஆட்சியை கொண்டு செலுத்துவதிலோ இருக்கிறதான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. ஏன்னா பெரும்பான்மைக்கு தேவையான, அறுதி பெரும்பான்மைக்கு தேவையான முழு இடங்களை 100 விழுக்காடு பாரதிய ஜனதா பெற்றிருந்தாங்கல்ல. ஆனா 100 விழுக்காடு பெற்றப்பையும் நீங்க குறிப்பிட்டதை போல துணை சபாநாயகர் பொறுப்பை எதிர்கட்சிகளுக்கு மாண்போடு தந்திருக்க வேண்டுமா இல்லையா? ஆனா தரல. அப்ப என்ன நோக்கம்? இந்த இரண்டாவது முறை அவர்கள் அதிகாரத்துக்கு வருகிற போது காங்கிரஸ் கட்சியினுடைய குரல் வலையை, பிரதான எதிர்கட்சிகளுடைய குரல் வலையை நாடாளுமன்றத்தில் நசுக்குவதுங்கிற அஜெண்டாவோடு தான் அவர்கள் உள்ளாரையே நுழைந்தார்கள். அதன் பொருட்டு தான் சபாநாயகரோடு அவர்கள் நின்று கொண்டார்கள். துணை சபாநாயகருங்கிற இடத்துக்கே அவர்கள் நகரவே இல்லை. அப்பவே அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க இமீடியட்டா. வேற யாரும் அந்த டோர் திறக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு இரும்பு கோட்டையை போல இந்த 5 ஆண்டுகள் இருந்திருக்கு. இந்த ஒரே ஒரு காரணம் தான். ஏன்னா நீங்க போன முறை குறைஞ்சபட்ச ஜனநாயகத்தை வெளிப்படுத்தி இருந்தாலாவது இந்த முறை எதிர்கட்சிகள் பரிசீலிப்பாங்க. அதனாலதான் நான் சொன்னேன், இதுவரைக்கும் சபாநாயகர் தேர்தலில் பெரிய முரண்பாடுகளை எதிர்கட்சிகளோ பிரதான எதிர்கட்சிகளோ காட்டியதே கிடையாது. ஏனென்று சொன்னா சபை சுமூகமா நடக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இந்த 5 ஆண்டுகளாக சபை சுமூகமா நடக்கலையே, கூட்டத்தொடர்கள்ல முழுமையான அங்கீகாரங்கள் எதிர்கட்சிகளுக்கு தரப்படலையே, எதிர்கட்சிகளுடைய குரலுக்கு செவி சாய்க்கலையே இந்த அரசு. அதை விட ஜனநாயக படுகொலையை அல்லவா இந்த அரசு நாடாளுமன்றத்துல நிகழ்த்தி காட்டுது. சார், நாடாளுமன்றத்தினுடைய புதிய கட்டடம் திறக்கப்பட்டிருக்கு சார். திறக்கப்பட்டிருக்கிற கட்டடத்துல ஒரு தாக்குதல் நடக்குது. அந்த தாக்குதல் எப்படி நடந்தது, ஏன் இவ்வளவு மெத்தனமாக இருந்ததுன்னு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்ப மாட்டாங்களா? அது குறித்து இந்த அரசிடத்துல விளக்கம் கேட்க மாட்டாங்களா? அதுக்கு கூட உரிமை இல்லை அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு. அதை கேட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ணீங்களே, இதை விட ஒரு கேவலமான செயல் ஜனநாயகத்துல இருக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்க முடியாது. மக்கள் பிரதிநிதிகள் சார், லட்சக்கணக்கான மக்கள் வாக்களித்து அவர்களை அனுப்பி இருக்கிறார்கள். நீ இருக்கிற இடத்துல குண்டு வீசி இருக்கிறதாக சொல்றாங்க, நீ இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்கிறதா சொல்றாங்க. அந்த இடத்தையே உன்னால பாதுகாத்துக்க முடியல, அங்க இருந்த தாக்குதலையே உன்னால பேச முடியல, நீ எப்படி எங்களுடைய பிரச்சனையை பேசுவேன்னு மக்கள் கேட்க மாட்டாங்களா? தொகுதிக்குள்ளார வந்ததற்கு பிறகு காரி உமிழ்வார்களா இல்லையா மக்கள்? அந்த மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிறார்கள் சார். பிரதமர்கிட்ட போய் நான் கேள்வி கேட்க முடியாது சார், என் எம்பி தான் சார் போய் கேட்கணும். அதுக்கு தான் சார் நான் எம்பிக்கு ஓட்டு போட்டிருக்கேன். ஆனா என் எம்பி பேச முடியாத நிலைமையை நீங்க உண்டாக்குனீங்களே போன முறை. அதனால்தான் இந்த முறை எதிர்கட்சிகள் நியூட்ரலா இருக்கிற யாரு வேண்டுமானாலும் வரட்டும், ஏன் கூட்டணி கட்சிகள் கூட வரட்டும், பாரதிய ஜனதா வர்றதுல உடன்பாடு இல்லை. இப்போ ஒரு வாய்ப்பு அது போல அமைஞ்சிருக்கு, அதனால அந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக்கோன்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை நாளைக்கு சந்திரபாபு நாயுடு ஒரு கேண்டிடேட் அறிவிச்சிட்டாருன்னா, இந்தியா கூட்டணி முழு ஆதரவு கொடுத்துச்சுன்னா சந்திரபாபு நாயுடு அறிவிச்ச கேண்டிடேட் வெற்றி பெற்றுவாரு, அவர் தான் சபாநாயகரா இருப்பாரு. அப்புறம் அவையை எப்படி நீங்க நடத்துவீங்க? நாள்தோறும் எதிர்கட்சிகள் கூச்சல் போட்டதை போல பாரதிய ஜனதா கட்சியினர் வச்சு நீங்க கூச்சல் போட போறீங்களா?
இல்ல பாரதிய ஜனதா கட்சியினரை வச்சு சபையை முடக்கிறதுக்கான ஏற்பாடுகள்ல நீங்க ஈடுபட போறீங்களா? 2 அவையையும்? அதெல்லாம் நீங்க செய்ய முடியாதுல்ல. நீங்க ஆளுங்கட்சி ஆயிருவீங்கல்ல. அப்ப உங்களுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி வந்துடும். அப்ப இதையெல்லாம் உணர்ந்து இயங்க வேண்டிய கட்டாயத்தில் பாரதிய ஜனதாவும் மோடி அமித்ஷாவும் இருக்கிறார்கள். ஆனா இதையெல்லாம் கடந்து எப்படியாவது ஒரு சமரசத்தை மேற்கொண்டு விடலாம், நம்முடைய அரசியலை அப்படியே கொண்டு செலுத்தி விடலாம்னு இந்த 10 ஆண்டுகளா இவங்க ட்ரெயின் ஆயிருக்காங்க சார். ஒரு மெத்தடுக்கு இவங்க ட்ரெயின் ஆயிட்டாங்க. அந்த மெத்தட்ல இருந்து இன்னும் அவங்க வெளியில வரல. வெளியில வர்றதுக்கு கொஞ்சம் அவகாசம் எடுக்கும். அதுக்குள்ள இந்த கூட்டணி இருக்குமா இல்லாம போகுமான்றதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி.
பார்ப்போம். விரிவான பல பார்வைகளை பகிர்ந்துட்டீங்க. முதல் முறையாக கூட்டணி கட்சிகளுக்கான ஒரு நெருக்கடி, உங்களுடைய மொத்த எம்பிக்களும் உங்களுடைய கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னா அவங்க ஃப்ளோர் கிராஸ் பண்ணி வேற கட்சிக்கு போனா நீங்க கொறடாவோ சட்டமன்ற நாடாளுமன்ற குழு தலைவரோ கம்ப்ளைண்ட் கொடுத்தா சபாநாயகர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் சபாநாயகர் பதவியை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று கூட்டணி கட்சியின் மீது பயந்து சபாநாயகர் பதவியை கேட்கக்கூடிய ஒரு கோலத்தை இன்றைக்கு இந்திய ஜனநாயகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அது உண்மையிலேயே நம்ம அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை சார்ந்த பல அரசியல் நகர்வுகளை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.